Hi friends, welcome to Sri Sai Family. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு டே எனக்கு ஏர்லி மார்னிங் த்ரீ தேர்ட்டிக்கெலாம் முழிப்பு வந்துருச்சுங்க. எந்திரிச்சிட்டேன். டக்குன்னு யாரோ எழுப்பி விட்ட மாதிரி இருந்தது. எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு, இங்கே துளசி மாடத்துட்டையும் ஒரு சின்ன கோலம் போட்டுட்டு ஒரு பழம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்திலேயே விளக்கேற்றி பூஜையை முடிச்சாச்சு. என்னுடைய பூஜை ரூம் இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் நான் இப்போ வச்சிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு காலையில் டிஃபனுக்கு பூரி மசால் செஞ்சாச்சு. பூரிக்கு மாவும் பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். எந்திரிச்சோன்னா பிள்ளைங்க கிளம்புற நேரத்துக்கு பூரி சுட்டு கொடுத்தா கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். கத்திரிக்காயும் மாங்காயும் போட்ட சாம்பார் தான். ஆஃப்டர்நூனுக்கு சூடாக ரைஸும் கீரை கூட்டு மட்டும் வைக்கணுங்க. இங்கே மாங்காய் பச்சடி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இருக்கிற வீட்டில் மாமரம் இருக்கனால ஆல் டைம் மாங்காய் தான். இங்கே மாவுக்கு ஊற வச்சிருக்கேன். பாப்பாவுக்கு குடிக்க சுடு தண்ணி ஜீரக தண்ணி போட்டு இந்த ரெடி ஆயிடுச்சு. ஒரு பூரியை சுட்டோன்னா அவர்கள் ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டாங்க. என்னோட டெய்லி ரொட்டீன் ஆஸ் யூஷுவல் இப்படி தாங்க இருக்கும். காலைல டிஃபன் செய்யும் போதே மதியம் லன்ச் வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டேன்னா மத்தியானம் ஸ்கூலில் போய் தான் பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கறது. வீட்டிலேருந்து ஸ்கூல் ரொம்ப பக்கம்தான். ரெண்டு பேத்துக்குமே போய் ஃபீட் பண்ணிட்டு வந்துடுவேன் நான். வந்துடுச்சு. அவ்வளோதான். காலையில் டிஃபன் வேலையும் ஆஃப்டர்நூன் லஞ்சில் பாதி வேலை முடிஞ்சுது. ரைஸ் வச்சு கீரை கூட்டு மட்டும்தான் வைக்கணும். சரி வாங்க, நான் last time Dmart video upload பண்ணியிருந்தேன், அங்கே என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன்றதை பார்க்கலாம். இப்போ நான் காட்டிட்டு இருக்க திங்ஸ்லாம் இங்கே ரிலையன்ஸில் தான் நான் வாங்கினேன். காளவாசலில் இருக்க ஸ்மார்ட் பஜார் இருக்கு இல்லையா, ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜார், அங்கே தான் எடுத்தேன். டிமார்ட்டில் வந்து வாங்க எனக்கு அந்த டைமில் கொஞ்சம் அறிபறியாக இருந்தது. பாப்பா ஈவினிங் பிக்கப் பண்ணுற டைம் வேறு வந்துருச்சா, அதனால் ரெண்டு பேருமே அவசர அவசரமாக கிளம்பிட்டோம் நானும் இவரும். ஸோ கொஞ்சம் திங்ஸ் விடுபட்டுருச்சு. சரி அதை இங்கே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். தசாங்கம், பீத்தாம்பரி பவுடர், டாடா சால்ட்டு, இந்த டாப் ராமன் நான் எப்போதும் ஒன்று தான் வாங்குவேன். பட் இங்கே ரிலையன்ஸ் ஸ்மார்ட்டில் வந்து பை டூ கெட் ஒன் ஆஃபரில் இருந்தது. இது இதெல்லாம் தான் நான் டிமார்ட்டில் வாங்கினேன் பிஸ்கெட்ஸு. இந்த பட்டர் குக்கீஸ் வந்து குக்கீஸ் வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருந்தது. ஃபார் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் நான் ஒன்று தான் எடுத்தேன். சிக்ஸ்டி ருபீஸ் தான் வந்தது. பதினஞ்சு யூனிட் இருக்கும். ஃபைவ் ஃபைவ் ருபீஸ் பிஸ்கெட் இருக்குல்ல, அது மாதிரி பதினஞ்சு பேக் உள்ளார இருக்குங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுறதுக்கும் நம்ம எங்கேயாவது வெளியே போனோம்னா ஈஸியாக கேரி அவுட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால நாங்கள் வாங்கினோம். டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா Pril liquid seven fifty M L two nought four போட்டிருக்காங்க. பட் டிமார்ட்டில் ஒன் தேர்ட்டி தான். வெளியே எந்த சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினாலும் எம்ஆர்பியை விட கொஞ்சம் தான் கம்மி பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு ப்ரைஸ் கம்மியாக இருக்காது. ஸோ that இதனால தான் நான் டிமார்ட்டை வந்து ப்ரிஃபர் பண்ணுறது. நீங்கள் என்னென்ன வேணும்னு செக்லிஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா டைமும் மணியும் கொஞ்சம் கன்சியூம் பண்ணிக்கலாம், சேவ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா நியூ வீகோ டர்மெரிக் ஸ்கின் க்ரீம். இப்போ புதுசாக அந்த பேக் வந்திருக்கு. சரி இந்த முறை இதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னால் வரைக்கும் நான் அந்த பழைய வீகோ தான் வாங்கிட்டு இருந்திருக்கேன். பிந்து அப்பளம், இந்த குலாஸ் நாட்டு சர்க்கரையுமே அங்கே ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் தான் போட்டிருந்தாங்க. அண்டு நான் பொங்கல் டைமில் போனனால பொங்கல் திங்ஸ் தான் வாங்கியிருந்தேன். இது மில்கி மிஸ்ட் கீயு, நெக்ஸ்ட் வந்து பாசி பருப்பு, உருண்டை வெல்லம் எல்லாமே வாங்கியிருந்தேன். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி நான் வந்து ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் நான் எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டதே இல்லை. இது வரைக்கும் நான் என்ன புழங்குறேன்னா அதான் புதுசாக எதையும் ட்ரை பண்ணி டெஸ்ட் பார்க்க விரும்பலை. இதயம் நல்லெண்ணையும் இதயம் கடலெண்ணெய் தான் புழங்குறேன். இது பார்த்தீங்கன்னா ஆசீர்வாத் ஆட்டா. நான் ஏற்கனவே வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ரெண்டு கிலோ தொண்ணூத்தொம்பது ரூபானா அங்கே டிமார்ட்ல நைன்டி ஒன் தான் போட்டிருந்தாங்க. ஸோ எம்ஆர்பியை விட இது கம்மி தான். இந்த காதி சோப் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாக இதை தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். டூ டு த்ரீ இயர்ஸாக நாங்கள் இதான் யூஸ் பண்ணுறோம். டிமார்ட்ல ரிலையன்ஸ்ல மட்டும்தான் பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல இருக்குதுங்க. மற்ற இடத்துலலாம் வந்து எம்ஆர்பி ப்ரைஸ் தான் போடுறாங்க. வேற எங்கேயும் இது ஆஃபர் ப்ரைஸ்ல இருந்துச்சுன்னா தயவுசெய்து ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது வந்து வாவ் லக்ஸரி பர்ஃப்யூமுங்க. நாலு பேக் உள்ளது. ஒன்னொன்னு ஒரு ஒரு ஃபிளேவர்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி. பட் ஆனா இது எம்ஆர்பி ப்ரைஸ்ல இருக்கிறது சிக்ஸ் ஃபிஃப்டி. பட் இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி சம்திங்கோ த்ரீ செவன்ட்டியோ தான் வந்தது. இது ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்காண்டி வாங்கி வச்சிருக்கிறோங்க. இது பாத்தீங்கன்னாக்கா மைசூர் சாண்டல் கோன் தூபுங்க, சாம்பிராணி, கோன் சாம்பிராணி. அதுக்கப்புறம் வந்து சூடம் இதெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது. இந்த இது பாத்தீங்கன்னாக்கா ட்ரை தூப் கலெக்ஷன்ஸ் வந்து அஞ்சு ஃபைவ் இன் ஒன் அஞ்சு ஃபிளேவர்ல இருக்கு. நான் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். வீடியோ எடுக்கும்போது உங்களுக்கு இதை அன்பாக்சிங்கா நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டியிருப்பேன். நான் ஆனால் இப்போ இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது நான் இதை ஓப்பன் பண்ணி புழங்கிட்டேன். எல்லாமே நல்லா இருக்கு. நல்ல லாங் லாஸ்டிங் ஸ்மெல் ஸ்மெல் நல்லா இருக்கு. இன்னொன்று அந்த ஸ்மோக் கண்டென்ட் ரொம்ப இல்லை, ரொம்ப புகை வர மாதிரிலாம் இல்லை. ஆனால் நல்லா ப்ளசண்டான ஸ்மெல்லாக இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்டோன் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க, அந்த ஸ்டிக்கை வந்து குத்தி வைக்கிறதுக்கு. அந்த மாதிரி அழகா இருந்தது. அதில் வச்சு இது பண்ணதுக்கு ரொம்ப சேஃபாகவும் இருக்கு. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோல சந்திக்கிறேன். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.